ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இப்போ நான் பார்த்துட்ருக்குறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி ஆப்பக்குடலில் பெருந்தலையூர் சாய்பாபா கோயிலுக்கு நியர்பைல கட்ரோடு பேஸ்லேருந்து ஒரு நூற்றம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் பதினாறு அடி கான்க்ரீட் ரோட்டு மேலே இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஆரேஹால் சென்ட்டு லேண்ட் ஏரியா இடத்துடன் கூடிய வீடு இது இந்த ஆரேகால் சென்ட் டோட்டலாக ஒரு வீட்டோட இருபத்தொன்பது லட்சம் சொல்கிறாங்க உடன் கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு எதாவது என்கொயரி வேணும்னா கிலோ ஸ்டோர் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வியூவர்ஸ்